அம்மா தான் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல I love மாம் என்று பண்ணுங்க.
நீயும் அவளும் ஒன்றுதான் என்றார். வேறு வேறுதான். இது லீகல், அது இல்லீகல் என்றேன்.
பாப்போம் எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்க.
அரைந்து விட்டார். தூக்கம் போனது. உங்களுக்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன். எனக்காக இது ஒன்றை மட்டும் விட்டுவிடுங்கள் என்றேன். முடியாது, it's true love என்றார். எனக்கும் கூட ட்ரூ லவ் இருந்தது என்றேன். மறைத்ததற்காக ஒரு வாரம் அடித்தார். தாங்கிக் கொண்டேன். ஆனால் அவரிடம் எந்த மாற்றமும் இல்லை. திரும்பவும் ஃபேஸ்புக் ஓபன் செய்தேன். திரும்பவும் லிப்ஸ்டிக் போட்டேன். திரும்பவும் ஜாக்கெட்டுக்கு ஜன்னல் வைத்தேன். திரும்பவும் லெக்கின் போட்டேன். பார்லர் பக்கம் தலை வைத்து படுத்தேன். எனக்கு பிடித்ததையும் சமைத்தேன். முகநூல் முழுவதும் காதல் கவிதைகளாய் எழுதினேன். திரும்பவும் வேலைக்கு போனேன். திரும்பும் போது லேட்டாக வந்தேன். ஆண் நட்புகளை புதுப்பித்தேன். அவ்வப்போது வீக்கெண்ட் பார்ட்டி என்று வெளியே சென்றேன். ஒளிந்து ஒளிந்து போன் பேசினேன்.